ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. K WOOD நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் madhan. நம்ம சேனல் சார்பாக திரைக்கு பெண் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்ச்சியில யார் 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 வர போறாங்க, யார் யார் பேச போறாங்க, யார் யார் பண்ண போறாங்க அப்படிங்கிறத தாண்டி எப்படி வந்தாங்க அவங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் இயக்குனரா, உதவி இயக்குனரா கோலேச்சியவங்களை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். நாம இன்னைக்கு பார்க்க போறது ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் அவர்கள், ஆர் பார்த்திபன். இவர் யாரிடம் உதவி இயக்குனராக இருந்தார் அப்படின்னா பாக்யராஜர் அவர்கள் இருக்கால, இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள்ட்ட உதவி இயக்குனராக இருந்து அப்புறமா அசோசியேட் ஆகி அப்புறமா வந்து நடிச்சு அது மாதிரி நிறைய பண்ணியிருக்காரு. இயக்குனரா அவர் அவதாரம் எடுக்கும்போது அவர் யார்கிட்ட போனார், என்ன அது என்னன்னா, எல்லாருக்குமே இசைஞானி இளையராஜாவோட வேலை பார்க்கணும்னு ஆசை அதிகமா இருக்கும். ஆசை என்ன, லட்சியமே அதுதான். இயக்குனர் சங்கர் அவர்கள் கூட ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. ஆனால் காலமும் சூழலும் மாறி அவங்களுக்கு வேற மாதிரி ஒரு பாதை அமைச்சு கொடுக்கும். அது மாதிரி இயக்குனர் பார்த்திபன் அவர்களுக்கும் நடக்கும். வந்து இளையராஜா அவர்கள்கிட்ட போயிட்டு அவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நான் வந்து கதை பண்ணியிருக்கேன், அதுக்கு நீங்க தான் இசையை அமைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இளையராஜா அவர்களும் மறுத்தார். காரணம் என்னன்னா, பாக்யராஜ் அவர்களுக்கும் இளையராஜா அவர்களுக்கும் ஏற்பட்ட ஒரு மோதல் தான். அதனால இவர் மேல ஒரு காண்டாகி, ஐயோ பார்த்திபா நீ வேற யாரையோ பார்த்துக்கோ, நான் உனக்கு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த கோபத்துல இவர் என்ன பண்ணாருன்னா, நம்ம சந்திரபோஸ் அவர்களை வச்சு இசையமைச்சு படத்தை வெளியிட்டுட்டாரு. அந்த படம் தான் புதிய பாதை. அதாவது அந்த படம் ஆரம்பிச்சதுக்கு ஒரு கதை இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம உலகநாயகன் கமலஹாசன் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போய் அப்ரோச் பண்றாரு. என்னன்னு, சார் இந்த மாதிரி நான் ஒரு கதை பண்ணியிருக்கேன், கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், நீ கதை கேளுங்க. கதை கேட்டுட்டு ஆல்மோஸ்ட் பார்த்து நீங்க என்ன பண்றீங்கன்னா அப்படின்னு சொல்லி அவரோட துணியில ஆரம்பி, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, இதுல வந்து நெகட்டிவ் ஷேப் இருக்கு, அது வந்து என்னால பண்ண முடியாது, அதனால நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவோம். என்னடா இது, இங்கேயும் செக்கு அங்கேயும் செக், ஓகே படத்தை ஹிட்டு கொடுத்தே ஆகணும். இவரே நடிக்கார். அந்த படம் தான் புதிய பாதை. அந்த புதிய பாதை படத்துல நடிச்ச சீதாவை தான் அவர் பின்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டார். ஓகே, இப்ப மேட்ருக்கு வருவோம். இது மாதிரி வந்து அவர் ஆரம்ப காலகட்டங்கள் இப்படி நகர்ந்து, ஆனா அதே பார்த்திபனை இளையராஜா அவர்கள் கூப்பிடுறாரு. இயக்குனர் பார்த்திபன் அவர்களை கூப்பிட்டு, பார்த்திபா இங்க வா, நம்ம படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம் தான் ஒரு வருத்தத்தோட போயிருக்காரு. சார் நான் அந்த மாதிரி வந்தேன் சார், நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிட்டீங்க வச்சிங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை பார்த்திபா நான் உன்னை அப்படி சொன்னதுனால தான் நீ வந்து ஒரு ஹிட்டு கொடுக்கறதுக்கு முனைப்போட பண்ணேன், இப்போ நான் உனக்கு படம் பண்றேன் அப்படின்னு சொல்லுவோம் தான் அடுத்தடுத்த படங்களான கொண்டாடி தேவை, உள்ளே வெளியே, இவன் அப்படி இப்படின்னு சொல்லி படங்கள் போச்சு. சும்மா சுகமான சுமைகள் மேலே படம் போச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு தனித்துவமா தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு பல படங்களை பண்ணியிருக்காரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா பச்சை குதிரை, குடைக்குள் மலை, அது மாதிரியான படங்கள் கையை சுட்டுக்கிருச்சு, பெரிய நஷ்டம், பாக்ஸ் ஆஃபீஸ்ல ஒண்ணுமே கிடையாது, எம்டி. ஆனாலும் மனிதர் போராடிட்டு இப்பவும் ஒரு ஐகானா இருக்காரு. இப்போ நிறைய படங்களை நடிச்சிட்டு இருக்காரு, வில்லனா கேரக்டர் ஆர்டிஸ்டாவும் பண்றாரு. ஆனாலும் இப்போ இயக்கு இளம் இயக்குநர்கள்ட்ட போட்டி போடுற அளவுக்கு ஒரு கதை பண்ணி நம்மளுடைய நம்ம யங்ஸ்டர்ஸை வச்சு சூப்பரா ஒரு படம் பண்ணியிருக்காரு. அந்த படம் தான் டீன்ஸ். அந்த படம் விரைவில் திரைக்கு வரப்போகுது. அந்த திரைப்படத்தை பத்தின விஷயங்களை அப்புறம் பார்க்கலாம். மீண்டும் ஒரு இயக்குனரோட, அதாவது பிஹைண்ட் the ஸ்கிரீன்ல இருக்கிற இயக்குனர், ஒளிப்பதிவாளர், அப்புறமா இசையமைப்பாளர்கள், இப்படி நிறைய கிராஃப்ட் இருக்கு. அந்த கிராஃப்ட்ல நாம அடுத்து யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஆள். அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் ஜி எஸ் madhan. பாய்.